மதுரையை அரசாலும் மரகத மீனாட்சி,
மதுரை அரசாளும் மரகத மீனாட்சி,
மதுரையை அரசாலும் மரகத மீனாட்சி, மனந்தனில் விளையாடும், மனந்தனில் விளையாடும், மனந்தனில் விளையாடும் மங்கள அரசாட்சி எனையாளும் அம்பிகையே,
எனையாளும் அம்பிகையை,
அம்பிகையே அம்மா அம்மா.
ஆயபல
64 தூயமுடல் எனது மனதினில் நான் ஏற்க ஓம்காரநாயகியே
அம்பா
அம்மா. ஓம்காரநாயகியே உமா மகேஸ்வரியே, உள்பாதம் பணிந்தோமே,
போடு கணிதோமே,
உள்பாதம் பணிந்தோமே, உன்னருள் தருவாயே எனையாளும் ஈஸ்வரியே,
எனையாளும் ஈஸ்வரியை,
அம்பிகையே அம்மா அம்மா. ஆக இந்த இடத்தை பார்க்கும்போது அற்புதமாக காட்சியளிக்கின்றன. எங்கு பார்த்தால் நீரோடை, நீர்வீழ்ச்சி, பச்சை பசேர் என்று ஒரே பசுமை, இப்படி பசுமை வாய்ந்த இடமாக தென்படுகின்றன. நீரின்றி அமையாத உலகு எனின் யார் யாருக்கும் வானின்றி அமையாத சிறப்பு. எத்தனை சுகம் இருந்தாலும், சொத்து இருந்தாலும், ஆடு மாடு கோழி குஞ்சு இருந்தாலும் மழை வேண்டுமா? மழை அதான் நீரின்றி அமையாது. தண்ணி தானே முக்கியம் எல்லாத்துக்கும். கை தாய் என்று போற்றுவோம், மெய் தாய் என்று போற்றுவோம், செவிலி தாய் என்று போற்றணும் 2 வருஷமா. ஆனால் பெத்த தாய் மட்டும் ஒரு வார்த்தை கூட சொன்னால் மதிக்க மாட்டோம். எடுத்தெறிஞ்சு போகிற இந்த காலத்தில் என்ன தவறு செய்தாலும், என்ன தப்பு செய்தாலும், என்ன வன்கொடுமை செய்தாலும் நம்மளையெல்லாம் பாரபட்சமெல்லாம் சுமக்கின்றாள் இந்த பூமி தாய். அவளுக்கே முதல் பெருமை என்று கூறி, தாயில்லாமல் நான் இல்லை, தானே எவரும் பிறந்ததில்லை, எனக்கு ஒரு தாய் இருக்கின்றாள், என்றும் நம்மை சுமக்கின்றாள். தாயில்லாமல் நாம் இல்லை, நமக்கு ஒரு தாய் இருக்கின்றாள், என்றும் நம்மை காக்கின்றாள். தாயில்லாமல்
நான் இல்லை.
ஜீவநதியாய் வருவாள், நம் தாகம் தீர்த்து மகிழ்வாள்.
ஜீவநதியாய் வருவார், நம் தாகம் தீர்த்து மகிழ்வார்.
தவறினை பொறுப்பாள், தருமத்தை வளர்ப்பாள், அரணியிலே வளம் சேர்த்திடுவாள். தவறினை பொறுப்பாள், தருமத்தை வளர்ப்பாள், தரணியிலே வளம் சேர்த்திடுவாள். தாயில்லாமல் நாம் இல்லை. தூய நிலமாய் கிடப்பாள், அவள் தோளில் நம்மை சுமப்பாள்.
தூய நிலமாய் கிடப்பாள், தோளில் நம்மை சுமப்பார்.
தன்மை இல்லாமல் நான் மிதித்தாலும், தன்மை இல்லாமல் நான் மிதித்தாலும் தாய்மையிலே மனம் கனிந்திடுவாள்.
அந்த தாய் இல்லாமல் நான் இல்லை.
மேக வீதியில் நடப்பாள், உயிர் மூச்சினிலே கலந்திருப்பாள் இருப்பாள்.
மேக வீதியில் நடப்பார்,
உயிர் மூச்சினிலே கலந்திருப்பாள்.
கலந்திருப்பார் இருப்பார்.
மலை முடி தொடுவாள், மலர் மனம் தருவாள், மங்கள வாழ்வுக்கு துணை இருப்பாள். மலை முடி தொடுவாள், மலர் மனம் தருவாள், மங்கள வாழ்வுக்கு துணை இருப்பாள். தாயில்லாமல் நாம் இல்லை. ஆதி அந்தமும் அவள்தான், தம்மையாளும் தெய்வமும் இவள்தான்.
ஆதி அந்தமும் அவள்தான், நமையாளும் தெய்வமும் அவள்தான்.
ஆதி அந்தமும் அவள்தான், நம்மையாளும் நீதியும் அவள்தான். அகந்தையை அளிப்பாள், ஆற்றலை கொடுப்பாள். அகந்தையை அளிப்பாள், ஆற்றலை கொடுப்பாள். அவள்தான் அல்லை மகா அந்த தாய்
மகாசக்தி தாய் இல்லாமல் நான் இல்லை.
தானே எவரும் பிறந்ததில்லை,
எனக்கு ஒரு தாய் என்றும் என்னை காக்கின்றாள்.
இருக்கின்றாள். தாயில்லாமல் நாம் இல்லை. நன்றி நன்றி. நாரதர் மிகவும் நல்லவர், நன்றி என்ற சொல்லுக்கு இலக்கணமானவர். எந்த சமயத்திலே இந்த வள்ளி நலகை நம்மிடத்தில் எடுத்துரைத்து சொன்னாரோ அது முதல் இந்த மனம் கட்டுக்கடங்காமல் என்னையுமே இழுத்து வந்து சும்மா கிடந்த சொல்ல கெடுத்து சூட்சம மந்திரம் சொல்லிக் கொடுத்து கம்மா கரையில் மண்ணை பிசைந்து கவியிலே வாசம் பொழிந்து செந்தமிழ் நாடனும் போதிலே இன்ப தேன் வந்து பாக்கியத்து காது இசையில இந்த நடு சாமத்துல உங்களுக்கு தெரியுமா நடுசாமத்தை பற்றி? ஒன்றாம் ஜாமத்துக்கும் சிறப்பு இருக்குங்க, ரெண்டாம் ஜாமத்துக்கும் சிறப்பு இருக்கு, மூணாம் ஜாமத்துக்கும் சிறப்பு இருக்கு. அதுக்கு அடுத்த சாமம் என்ன தெரியுமா? நடு சாமம். ஒன்றரை மத்தியம் நடு சாமத்திலே நடு சாமத்திலே சாமந்தி பூ ஆள அசத்துது, இந்த நெஞ்ச உசுப்புது. நடு சாமத்திலே சாமந்தி பூ ஆள அசத்துது, இந்த நெஞ்ச உசுப்புது. நல்ல ராத்திரியில் பூ தெரிதான் பார்த்து ரசிக்குது, கட்டில் பாடம் ருசிக்குது. இந்த மாலை மயக்கந்தான் அதிகால வரைக்கும் தான், அன்பு கூட்டம் கணக்கு தான், சொல்லி காட்டு எனக்கு தான். முதன் முதலா விதவிதமா சுகமே.
நடு சாமத்திலே சாமந்தி போன சத்துது, ஏ நெஞ்ச உசுப்புது.
சின்ன இடை நானும் தொட்டு தீண்டுமதில் நானும் விட்டு, சின்ன இடை நானும் தொட்டு தீண்டுமதில் நானும் விட்டு, நான் ஒரு இலக்கத்திலே கதை படிக்கிற நேரம். சித்திரம் மொழியும் என்ன சிமிசமும் நானும் பண்ண, ஆனந்த குளத்தினிலே அலை அடிக்குது காலம். உன்னை எண்ணி எங்கே இருந்தேன், உன்னிடத்தில் என்ன இழந்தேன், கண்ணிரண்டு பூத்து கிடந்தேன், கட்டில் வர காத்து கிடந்தேன், வாலிப தாபம் இருந்த வேலை வந்ததடி. அடிவெளிலா இனி ஒன்னா விடுவேன் நான்.
நடு சாமத்திலே சாமந்தி போன சத்துது, ஏ நெஞ்ச உசுப்புது.
முன்கதவ பாப்போடு, முன்கதவ பாப்போடு, மல்லிகை வாசம் சூடு, மாப்பிள்ள மனசுக்குள்ளே மழை தெரிந்திடு. ஆசை ஆசை அங்கும் இங்கும் இல்லை கில்ல, ஆசையில துள்ள துள்ள, வீட்டுக்கு வெளியே செல்லும் வள குலுங்கிற ஓசை, வண்டி பொண்ணு வள கொடுத்து வித்தைகளை கட்டுப்படுத்து, வஞ்சி பொண்ணு வள கொடுத்து வித்தைகளை கட்டுப்படுத்து, போதைய கிளம்புதடி பூவே உள்வனப்பு.
விரல் நுனிதான் உடல் முழுதும் படுமோ.
நடு சாமத்திலே சாமந்தி பூவான சத்துது,
இந்த நெஞ்ச உசுப்புது. நல்ல ராத்திரியில் பூத்திரி நாம் பார்த்து ரசிக்குது, கட்டில் பாடம் ருசிக்குது. தனனா நனனா தானனா தானே நானா தனனா தனனா தனனா. படை இல்லாத மார்கழியா, படை இல்லாத மன்னவனா, இனிப்பில்லாத முக்கணியா, இசை இல்லாத முத்தமிழா, அழகில்லாத ஓவியமா, ஆசை இல்லாத பெண்மணமா? கை திண்டிய மீசையை வச்சுக்கிட்டு, நல்ல ஒரு 3 முழம் மார்பு வச்சுக்கிட்டு, தைரியத்தை வச்சுக்கிட்டு, திறமையை வச்சுக்கிட்டு, ஆற்றலை வச்சுக்கிட்டு, அறிவை வச்சுக்கிட்டு நான் தானே பெரிய ஆள்றது இந்த ஆண் பசங்க. ஆனால் எல்லாமே அது எங்கே தெரியுமா? பெண்மைக்கு தானா. அதாவது ஆடாக இருந்தாலும் சரி, மாடாக இருந்தாலும் சரி, கோழியாக இருந்தாலும் சரி, குஞ்சாக இருந்தாலும் சரி, இதை பற்றியா இம்புட்டு ஆசை எல்லாம் தூங்குறோம், அதை மட்டும் இற பிறக்குது, அது உயிரை காப்பாத்தானே. இதை விட பெரிய என்ன கொடுமைன்னா, தாய்மாருக்கு தெரியும், முட்டையை விட்டு வெளியே வந்து 3 நாள் தான் ஆகும் கோழி குஞ்சு. 15 குஞ்சோடு வெளியே வந்து அப்படியே உணவு தேடி வருவாங்க. அப்போவே எதிரி வந்துடுவேன். மனுஷன் பிறந்தோடனே எதிரி வந்துடுவேன். தூ அவளுக்கு 3 மணியும் பொம்பளை பிள்ளை, அங்கே பாரு 2 மணி ஆம்பளை பிள்ளை வந்துருச்சா எதிரி, பிறந்தோடனே வந்துடுவேன், எதிரி வந்துடுவேன். அப்போ என்ன பண்ணுவாங்களாம், தாய்மார் வந்து மெல்லிய குரலில் இந்த பறந்தை பார்த்துட்டு பறந்துன்னு சொல்லுவாங்களாம். இதை கேட்ட உடனே அந்த அபய குரலை கேட்ட உடனே அந்த குஞ்சு என்ன பண்ணுமா, கோழி கக்கரிச்சு பார்க்குமா எங்கிட்டு வரணும், அதுக்குள்ளே அவசரப்பட்டு இந்த குஞ்சை விட்டுவிட்டு தாயை விட்டுவிட்டு ஓடி ஒத்த வக்க திரும்ப அப்படியே போய் அசையாம ஒளிஞ்சு காப்பாற்ற குழச்சிக்கிறாங்களாம். அந்த மாதிரி ஆசை வருது இல்லை, அந்த மாதிரி ஆசை வந்தால் தான் சொத்து வருதான். அதை அடக்கி ஆளு பெண்கள் தானா. நம்மளாம் விதைச்சிருவோமா? ஆசை வந்தால் தானே மனுஷனாகிறோம், ஆசை வந்தால் தானே மனுஷி ஆகுறாங்க. அதுக்குத்தான் வகுத்தான வான்புகள் வள்ளுவன். ஆசையிலே பிறக்கக்கூடிய துணிவு, அந்த துணிவிலே பிறக்கக்கூடிய தெளிவு, அந்த தெளிவிலே பிறக்கக்கூடியது அறிவு, அந்த அறிவிலே பிறக்கக்கூடிய வெற்றி. அந்த வெற்றி கிழக்கணும் ஆசையே. ஆனால் ஆசை அதிகம்னா துன்பம் தான். சின்ன பொண்ணுதான் வெக்கப்படுவா அம்மா அம்மாடி, அவ என்ன நினைச்சு. ஐயப்பா என்ன நீ வேணா இளமையா இருக்கலாம், 10 வயசு கம்மியா இருக்கலாம், எனக்கு வந்திருக்கா சொல்லியிருப்பாளே, எப்போ வருவாரு, என்ன வருவாரு, வந்துருவாரா வரமாட்டாரா அப்படின்னு என்னையே நினைச்சுக்கிட்டு 13 வயசானோடனே சின்ன பொண்ணுதான் வெக்கப்படுவா அம்மா அம்மா, அவ கண்ணுக்குள்ளதான் மின்னல் அடிக்குது சும்மா சும்மா, சாமத்து காத்து அடிச்சது, சாமந்தி பூவை வெடிச்சது, ஆனந்த வாசம் மணக்குது, ஆசையில் மனது கணக்குது, இளவட்டம் கொடி கட்டும் இது நல்ல நேரம்.
சின்ன பொண்ணுதான் அம்மா அம்மாடி.
அவ உன்னை நினைச்சு கண்ண வந்தா சும்மா சும்மா. ஆலமிலை மேலிருந்து ஆடுகின்ற தென்றலை போல் நூலிடையில் தேனெடுத்து நூறு கதை நான் சொல்லவா. ஆலமிலை மேலிருந்து ஆடுகின்ற தென்றலை போல் நூலிடையில் தேனெடுத்து நூறு கதை நான் சொல்லவா. தேனுக்குள் விழுந்து சிறகு நனைந்த சிங்கார பூங்குயிலே, மாதுளம் பூவில் வாசனை தேடும் மஞ்சள் இளமையிலே என் மகனே.
சின்ன பொண்ணுதான் வெக்கப்படுது அம்மா அம்மாடி.
அவ என்ன நினைச்சு என்ன நினைச்சு என்ன நினைச்சு கண்ண வந்தா சும்மா சும்மா. தாகம் கொண்ட தாமரைக்கு தேகம் எங்கும் கொதிக்குது, தாளமிடும் கண்கள் நாளும் தந்திதான் அடிக்குது. தாகம் கொண்ட தாமரைக்கு தேகம் எங்கும் கொதிக்குது, தாளமிடும் கண்கள் நாளும் தந்திதான் அடிக்குது. சம்மதம் சொல்லிய சந்தன மல்லிய கையோடு அள்ளிடுவா, மங்கையின் காதில் மன்மத ராஜ மந்திரம் சொல்லட்டுமா என் தேவி. சின்ன பொண்ணுதான் வெக்கப்படுது அம்மா அம்மாடி, அவ கண்ணுக்குள்ளதான் மின்னல் அடிக்குது சும்மா சும்மா. டி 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 டி. முத்தை திருபத்து திருநகை அத்திக்கிற சத்தி சரவண முத்துக்குரு வித்து குருபர எனபோது இன்றெல்லாம் காலத்திலே அந்த அருணகிரியார் எம்பெருமானை பற்றி போற்றி புகழ்ந்தால் அன்னவளோ இங்கே ஆளோளம் பாலம் சின்னவளோ. என்ன குறவலை பிடிக்குது? சிரித்தாள் தங்க பதுமை அடடா அடடா என்ன புதுமை கொடுத்து எந்த மனதை வளர்த்தேன் வளர்ப்பேன் உங்கள் உறவை. சிரித்தாள் தங்க பதுமை அடடா அடடா என்ன புதுமை கொடுத்தேன் எந்த மனதை வளர்த்தேன் வளர்ப்பேன் உங்கள் உறவை.
மார்கழி பனி போல் உடையணிந்து செம்மாதுளம் கனி போல் இதழ் கனிந்து,
மாதுளங்கனியோ இவள் கண்டு
மார்கழி பனி போல் உடையணிந்து செம்மாதுளம் கனி போல் இதழ் கனிந்து, கார்குழலாலே இடையளந்து காத்திருந்தாலே இணை இணைந்து அழகினும் வடிவில் நிலை இழந்தேன் இந்த மங்கை வாழ்வில் என்னை மறந்தேன். பல தலை குனிந்தேன் இவள் பருவத்தின் முன்னே முகம் சிவந்து சிரித்தாள்.
தங்க பதுமை.
அடடா அடடா என்ன புதுமை கொடுத்தேன் எந்த மனதை, வளர்த்தேன் வளர்த்தேன் உங்கள் உறவை. கயல் விழி இரண்டில் வயல் அமைத்து அதில் காதல் என்றொரு விதை விதைத்து, கயல் விழி இரண்டில் வயல் அமைத்து அதில் காதல் என்றொரு விதை விதைத்து, காலமறிந்து கதிரறுப்போமா காவிய உலகில் குடியிருப்போமா, பஞ்சனை காலத்தில் பூவிரித்து அதில் பவள நிலாவை அலங்கரித்து கொஞ்சிடும் இரவை வளர்ப்போமா, சுகம் கோடி கோடியாய் குவிப்போமா.
சிரித்தார் தங்க பதுமை.
அடடா அடடா என்ன புதுமை கொடுத்தேன் எந்த மனதை, வளர்த்தேன் வளர்த்தேன் உங்கள் உறவை. அப்படி காலம் கருதி இருப்பர் கலங்கா ஞாலம்பர். காலத்தோடு நேரத்தோடு சொன்னால் சிறப்பு தான் சொல்லி ஒரே தென்னகமா தென்னகமா இன்ப திருநாட்டில் மேவியதோ கண்ணளந்த குடகுடகுமலை கணிகமிற்றில் கருவாகி தலை காவிரி என்னும் தாவியிடம் உருவாகி ஏர்வீழ்ச்சி காணாமல் சிவசமுத்திர நீ வீழ்ச்சி எனும் பேரில்
நீண்ட வரலாறா
வண்ணம் பாடியொரு வளர்த்தென்றல் தாலாட்டே கண்ணம் பாடி அணைகடந்து ஆடு தாண்டும் காவிரி என பேர் பெற்று அகண்ட காவிரியாய் பின் தவழ்ந்து கல்லணைய கொள்ளிடத்தில் காணும் இடமெல்லாம் தாவி பெருகி வந்து
நம் தஞ்சை வளநாட்டை தாயாகி காப்பவனா
தனி கருணை
காவிரி போல்
செல்லும் இடமெல்லாம் சீர்திருத்து பேர்திருத்தி கல்லும் கனியாகும் கருணையாய் எல்லோர்க்கும்
பிள்ளை என நாளும் பேச வந்த கண்மணியே
வல்லலே எங்கள் வாழ்வே எங்கள் இதய கனி மக்கள் இதய கனி.
இதயக்கனி நீங்க நல்லா இருக்கணும் நாடு முன்னேறு, இந்த நாட்டு ஏழைகளின் வாழ்வு முன்னேறு.
நீங்க நல்லா இருக்கணும் நாடு முன்னேறு, இந்த நாட்டில் உள்ள கலைஞர்களின் வாழ்வு முன்னேறு என்று நல்லவங்க எல்லாரும் நம்ம முன்னாலே நீங்க நினைச்சதெல்லாம் நடக்குமுங்க கண்ணு முன்னாலே.
நீங்க நல்லா இருக்கணும் நாடு முன்னேறு,
இந்த நாட்டில் உள்ள ஏழைகளின் வாழ்வு முன்னேற. உழைக்கும் தோழர்களே ஒன்று கூடுங்கள், உலகம் நமது என்று சிந்து பாடுங்கள்.
உழைக்கும் தோழர்களே ஒன்று கூடுங்கள், உலகம் நமது என்று சிந்து பாடுங்கள்.
மேடு பள்ளம் இல்லாத சமுதாயம் காண என்ன வழி என்று எண்ணி பாருங்கள். முன்னோர் சொன்ன வழி கண்டு நன்மை தேடுங்கள். அண்ணா சொன்ன வழி
கண்டு நம்மை தேடுங்கள்.
நீங்க நல்லா இருக்கணும் இந்த நாடு எங்கும் இல்லாமல் இல்லை என்றாக.
நாடு முன்னேறு,
பாடுபட்டு சேர்த்த பொருளை கொடுக்கும் போது இன்பம், வாழும் ஏழை மலர்ந்த முகத்தை காட்டும் போதும் இன்பம்.
நாம் பாடுபட்டு சேர்த்த பொருளை கொடுக்கும் போதும் இன்பம், வாடும் ஏழை மலர்ந்த முகத்தை காணும் போதும் இன்பம்.
நாம் பாடுபட்டு நீங்க பாடுபட்டு எல்லோரும் பாடுபட்டு சேர்த்த பொருளை கொடுக்கும் போது இன்பம், வாழும் ஏழை மலர்ந்த முகத்தை காட்டும் போதும் இன்பம். பேராசையாலே வந்த துன்பம் சுயநலத்தின் பிள்ளை,
பேராசையால வந்த துன்பம் சுயநலத்தின்
சுயநலமே இருக்கும் நெஞ்சில் அமைதி என்றும் இல்லை, அமைதி என்றும் இல்லை. நீங்க நல்லா இருக்கணும் நாடு முன்னேறு, இந்த நாட்டு எங்கும் இல்லாம இல்லை என்றாக. நதியை போல நாமும் நடந்து பயன் தர வேண்டும். கடலை போல விரிந்த இதயம் இருந்திட வேண்டும்.
நதியை போலே நாமும் நடந்து பயன்பெற வேண்டும்.
கடலை போல விரிந்த இதயம் இருந்திட வேண்டும். மானம் போல பிறருக்காக அழுதிட வேண்டும்.
வானம் போல பிறருக்காக அழுதிட வேண்டும்.
வாழும் வாழ்க்கை உலகில் என்றும் விளங்கிட வேண்டும், விளங்கிட வேண்டும்.
நீங்க நல்லா இருக்கும் நாடு முன்னேறு,
இந்த நாடெங்கும் இல்லாமல் இல்லை என்றாக. காற்றும் நீரும் வானும் நெருப்பும் பொதுவில் இருக்குது. மனிதன் காலில் பட்ட பூமி மட்டும் பிரிந்து கிடக்குது.
காற்றும் நீரும் வானும் நெருப்பும் பொதுவில் இருக்குது.
மனிதன் காலில் பட்ட பூமி மட்டும் பிரிந்து கிடக்குது. பிரித்து வைத்து பார்ப்பதெல்லாம் மனித இதயமே.
பிரித்து வைத்து பார்ப்பதெல்லாம் மனித இதயமே.
பிரிவு மாறி ஒருமை வந்தால் அமைதி நிலவுமே, அமைதி நிலவுமே.
நீங்க நல்லா இருக்கும் நாடு முன்னேறு,
இந்த நாட்டில் உள்ள ஏழைகளின் வாழ்வு முன்னேறு. நீங்க நல்லவங்க எல்லாரும் நம்ம முன்னாலே, நீங்க நினைச்சதெல்லாம் நடக்குங்க கண்ணு முன்னாலே.
கூட்டமும் கூடி வரும் இந்த கரகாட்டத்துக்கு, இந்த நாடகத்துக்கு.
அண்ணா, நம்ம 3 பேரும் வந்து நிக்கிறோம். யாரும் இங்கே பாடிய மாதிரி இருந்தது பாடல்கள். ஆனா அப்படி ஒருவரையும் காணவில்லை. ஒரு கோழி தான் சுத்துகிறது. ஒருவேளை கோழி தான் பாடி இருக்குமோ?
கோழி பாடல, வந்திருப்பவர் நம்ம இனத்தவர்.
அப்படியா?
நம்மள மாதிரி பசுபதி பாசம் என்று முப்பட்டு காலையில உன்னை பால்வாடியில சேர்த்து விட்டு குறும்பி தெரிச்சு போகும்.
ஏய் தூங்காதடி.
7 மணிக்கெல்லாம் கொட்டி விட்டுருக்க.
ஏம்மா
8 மணிக்கு சார் சேர்த்துக்க மாட்டாங்களா உள்ள?
வா.
மானத்தேடி வந்த வேடு ஒரு மாதிரி இருக்கு.
அப்படியா?
என்ன
அவரேதான் அவரேதான்.
என் மானே
இவரே தான் அவரே தான்.
சரிண்ணே.
மான் இங்கே வல்லை என்று உன்னுடைய விவாதத்தை வைத்து அப்பா அம்மா சொல்லிக் கொடுத்த அந்த பாடத்தை புரட்டி எடு.
சரி சரிண்ணே.
நானே வரலன்னு சொல்ல.
இது நகைச்சுவைன்னு விடாம சிரிக்கிறேன். ஒரு பெட்டிக்காரன் அரை வாங்க போறேன்.
பாடத்தை புரட்டி எடுக்க சிரிப்பு வந்துருச்சு.
அடுத்து ஒன்று யூஸ் பண்றேன் கதம்ப நாடகத்தில் குறிவாக்கும் போது உட்கார வச்சு முண்டு அள்ளி
அருமையான வரவேற்பு. வந்தாரை வரவேற்பது தமிழ் பண்பு. எக்குடியில் பிறந்தாலும் கற்றோரை வருக வருக என்ற பழமொழிக்கு ஏற்று நீங்க ஆடி காட்டினீர்கள், பாடி காட்டினார்கள்.
ஏன் புதிய பிராட பத்தியா காலையிலேயே?
போய் அலசிட்டு வா.
காட்டினார்கள், இப்ப காட்டல, காட்டினார்கள்.
சரிண்ணே, வந்திருக்கவருக்கு நான் பதில சொல்லிக்கிறேன். மீண்டும் சந்திப்போம். இருவரும் சென்று வாருங்க. ஆத்தா புண்ணியவதி போயிட்டு வா.
இதுக்கு அம்மா எழுப்பிக்கிட்டு.
இதுக்கு ஏமா எழுப்பிக்கிட்டான்?
கொன்றாரா கொன்றாரா, பச்சை மண்ணுடா, டேய் பச்சை மண்ணுடா.
ஏ பாத்துடி, அதுவும் இல்லைன்னா நம்ம பொழப்பு நாரி போயிரும்னே.
இங்கே தானே தள்ளி விட்டேன்.
ஆமா, அங்கே போய் விழுகிறா பாரு.
ஆனா ஆக்சிடென்ட் பண்ணி அங்கே விழுகிறேன். அப்ப படம் பார்ப்பான்னு நினைக்கிறேன்.
வணக்கம். வணக்கத்துக்குரிய வனவீடுவரே, வருக வருக.
வணக்கம் வணக்கம்.
தாங்கள் யார், என்ன காரணத்துக்காக இந்த இடத்துக்கு வந்தீங்க அப்படிங்கிறத தெள்ள தெளிவாக எடுத்து கூறுங்கள், கேட்போம்.
ஏப்பா நீ யாரு, எங்கேருந்து வர்ற அப்படின்னு கேட்பாங்க. அதான் தமிழ் பண்பு. தாங்கள் யார், வந்த விவரம் என்ன எடுத்துக் கூறுங்கள்.